CJA TAXLAW tamilpodcast உங்களை இந்த ஆழமான விவாதத்துக்கு வரவேற்கிறது. வீட்டிலிருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். GST சட்ட அறிவை மேம்படுத்த CJA TAXLAW Tamil பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879. வணக்கம். இன்றைய விவாதத்துல பல வணிகர்கள் சந்திக்கிற ஒரு பொதுவான ஆனா ரொம்ப முக்கியமான சிக்கலை பத்தி பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, GST வெப்சைட்ல ஒரு டெக்னிக்கல் கோளாறு, அதனால உங்களுக்கு ஒரு பெரிய ஃபைன் போட்டா என்ன செய்வீங்க? வரி ஏய்ப்பு செய்யணும்னு உங்களுக்கு எந்த எண்ணமும் இல்ல. ஆனா ஒரு சின்ன நடைமுறை பிழைக்காக உங்களை தண்டிக்கலாமா? இந்த கேள்விகளுக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் கொடுத்த ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம். ஆமா, இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டல் மயம். GST return file பண்றதுல இருந்து இவே பில் போடுற வரைக்கும் எல்லாமே ஆன்லைன் தான். அப்படி இருக்கும்போது ஒரு சிஸ்டம் பண்ற தப்புக்கு ஒரு நேர்மையான வரி செலுத்துபவர் தண்டிக்கப்படலாமாங்கிறது தான் இந்த வழக்கின் மையம்.
சரி, அப்போ முதல்ல இந்த வழக்கின் பின்னணிக்கு போலாம். உண்மையில என்னதான் நடந்துச்சு, கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இது ரயில்வேக்கு மெஷின் பாகங்கள் தயாரிக்கிற ஒரு கம்பெனி சம்பந்தப்பட்ட வழக்கு. அவங்க தயாரிச்ச பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு வண்டியில அனுப்பியிருக்காங்க. அவங்க கிட்ட டாக்ஸ் இன்வாய்ஸ், டெலிவரி சலான்னு எல்லா முக்கியமான டாக்குமெண்ட்டும் கச்சிதமா இருந்திருக்கு.
அப்போ பிரச்சனை எங்க ஆரம்பிச்சது? எல்லாமே சரியா தானே இருந்திருக்கு.
பிரச்சனை அதிகாரிகள் அந்த வண்டிய வழியில நிறுத்தி சோதனை செஞ்ச போதுதான். அவங்க கிட்ட இருந்த எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சரி பார்த்திருக்காங்க. அப்போ இவே பில்ல ஒரு குறை இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஒரு நிமிஷம், இவே பில்ல பார்ட் ஏ பார்ட் பின்னு ரெண்டு பகுதி இருக்கு இல்லையா? அத பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா கேக்குற எல்லாருக்கும் புரியும்.
மிகச் சரியான கேள்வி. ஆமா, இவே பில்ல ரெண்டு பகுதி இருக்கு. பகுதி ஏ சரக்குகளை பத்தினது. அதாவது என்ன பொருள், அதோட மதிப்பென்ன, யார் அனுப்புறா, யார் வாங்குறான்னு வரி சம்பந்தப்பட்ட எல்லா தகவலும் அதுல இருக்கும். இந்த கேஸ்ல அந்த பகுதி ஏ கச்சிதமா எந்த பிழையும் இல்லாம பூர்த்தி செய்யப்பட்டிருந்துச்சு.
சரி, அப்ப பிரச்சனை பகுதி பில தான் இருந்திருக்கணும், அப்படிதானே?
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. பகுதி பி முழுக்க முழுக்க டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது. எந்த வண்டியில சரக்கு போகுது, அந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன, இந்த மாதிரி விவரங்கள். இந்த வழக்குல அந்த பகுதி பி காலியா இருந்துச்சு. அது பூர்த்தி செய்யப்படவே இல்ல. இந்த ஒரு காரணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அதிகாரிகள் நடவடிக்கையில இறங்கிட்டாங்க.
ஆனா இந்த ஒரு விஷயத்துக்காகவே சரக்கு பறிமுதல் செஞ்சு பெரிய அபராதம் போட்டாங்களா?
ஆமா, GST சட்டத்தோட பிரிவு 129(3) கீழ ஒரு பெரிய அபராதத்தையும் விதிச்சாங்க.
அந்த நிறுவனம் இதை எதிர்த்து அப்பீல் பண்ணாங்களா?
ஆமா, ஆனா மேல்முறையீட்டு அதிகாரியும் அந்த அபராதத்தை உறுதி செஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. அவங்களோட வாதம் ரொம்ப சிம்பிள்.
என்ன சொன்னாங்க?
இது வேணும்னே செஞ்ச தப்பு இல்ல, கம்ப்யூட்டர்ல ஒரு டெக்னிக்கல் கிளிச், அதனால தான் எங்களால பகுதி பிய ஃபில் பண்ண முடியல.
சரக்கோட விவரம், அளவு எல்லாமே இன்வாய்ஸ்ல இருக்கிற மாதிரியே சரியா இருக்கு. எங்களுக்கு வரி ஏய்ப்பு செய்யற எண்ணம் கொஞ்சம் கூட இல்ல. இதுதான் அவங்க வாதம்.
அப்போ கோர்ட்டுக்கு முன்னாடி இருந்த முக்கியமான சட்ட கேள்வி என்ன?
கேள்வி இதுதான். வரி ஏய்ப்பு செய்யற நோக்கமே இல்லாதப்போ ஒரு டெக்னிக்கல் கோளாறு காரணமா ஈவே பில்ல பகுதி பிய நிரப்ப தவறியதுக்காக மட்டும் பிரிவு 129(3) கீழே கடுமையான அபராதம் விதிக்கிறது சட்டப்படி சரியா? இதுதான் அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்க்க வேண்டிய பிரச்சனையா இருந்துச்சு.
இங்கேதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லிச்சு?
உயர்நீதிமன்றம் மனுதாரரான அந்த நிறுவனத்தோட வாதத்தை முழுமையா ஏத்துக்கிட்டாங்க. அபராதம் விதிச்ச அதிகாரிகளோட உத்தரவை ரத்து செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொன்னாங்க. டெக்னிக்கல் கோளாறுனால தான் தப்பு நடந்துச்சுன்னு நம்புறதுக்கு ஆதாரம் இருக்கும்போது, வரி ஏய்ப்புக்கான வேற எந்த நோக்கமும் இல்லாதப்போ அபராதம் விதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அப்போ அந்த நிறுவனத்துக்கு முழுமையான வெற்றி கிடைச்சிருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, அபராதமா அந்த நிறுவனம் கட்டின பணத்தை 2 மாசத்துக்குள்ள திருப்பி கொடுக்கணும்னு அதிகாரிகளுக்கு கோர்ட் உத்தரவு போட்டுச்சு.
சரி, இது அந்த ஒரு நிறுவனத்துக்கு கிடைச்ச வெற்றி. ஆனா இத கேட்டுக்கிட்டு இருக்கிற மத்த பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது? இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்கள் என்ன?
இதுல பல முக்கியமான பாடங்கள் இருக்கு. மொத விஷயம், நோக்கம் தான் முக்கியம். அதாவது இன்டென்ட் is Paramount.
O, மென்ஸ்ரியான்னு சொல்லுவாங்களே, அதாவது தவறு செய்யும் நோக்கம். அதுக்கு நீதிமன்றம் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கா.
கரெக்ட். ஒரு ஃபார்ம்ல பிழை இருக்கிறதுனாலயே அபராதம் போட முடியாது. வரி ஏய்ப்பு செய்யற கெட்ட நோக்கம் இருந்துச்சுன்னு வரித்துறை அதிகாரிகள் தான் நிரூபிக்கணும்னு கோர்ட் சொல்லியிருக்கு.
இது கேட்கவே ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. அப்போ ரெண்டாவது பாடம் என்ன?
ரெண்டாவது, தொழில்நுட்ப கோளாறு ஒரு சரியான தற்காப்பு வாதம். அதாவது technical glitch is a valid defence. Computer சிஸ்டம்ல வர்ற பிரச்சனைகளை ஒரு சரியான காரணமாக ஏத்துக்கலாம்னு இந்த தீர்ப்பு உறுதி செஞ்சிருக்கு. இது டிஜிட்டல் உலகத்துல பிசினஸ் பண்றவங்க சந்திக்கிற நடைமுறை சிக்கல்களுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மூணாவது விஷயம் என்ன?
மூணாவது, விதியை விட உண்மைக்கு முக்கியத்துவம். அதாவது சப்ஸ்டன்ஸ் ஓவர் ஃபார்ம். ஒரு பரிவர்த்தனையோட அடிப்படை உண்மையா இருக்கும்போது, உதாரணத்துக்கு சரக்குகளெல்லாம் சரியா இருக்கு, இன்வாய்ஸ் கச்சிதமா இருக்கு, அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன நடைமுறை பிழைக்காக முழு பரிவர்த்தனையும் தப்புன்னு சொல்லக்கூடாதுங்கிற கொள்கையை இது நிலைநாட்டுது.
நீங்க பேசும்போது நீதிமன்றம் இதே மாதிரி மத்த வழக்குகளையும் சுட்டிக்காட்டுச்சுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. MS Falguni Steels, MS Metloy காஸ்டன் பல பழைய வழக்குகளோட தீர்ப்புகளை இந்த கோர்ட் மேற்கோள் காட்டுச்சு.
ஓ, அப்போ இது ஒரு நிலையான பார்வைன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. வரி ஏய்ப்பு நோக்கமில்லாத சின்ன இவே பில் தவறுகளுக்கு அபராதம் போடக்கூடாதுங்கிறதுல நீதித்துறை ஒரு நிலையான நிலைப்பாட்டோட இருக்குன்னு இது காட்டுது.
இது வரி செலுத்துறவங்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் சட்டத்தோட நிலைத்தன்மையையும் கொடுக்குது.
சரி, இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு தொழில் முனைவோரா நீங்க இருந்தா இந்த தீர்ப்பு உங்களுக்கு என்ன செய்தியை சொல்லுது?
இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இந்த தீர்ப்பு அதிகாரிகளோட தன்னிச்சையான நடவடிக்கைகளுக்கு எதிரான ஒரு பாதுகாப்பு கவசமா செயல்படுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்க சந்திச்சா உங்களுக்கு ஆதரவா ஒரு வலுவான சட்ட முன்னுதாரணம் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்போ நாம என்ன செய்யணும்? ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்கா?
இருக்கு. முடிஞ்சா டெக்னிக்கல் கோளாறு ஏற்பட்டதற்கான ஆதாரங்களை சேகரிச்சு வைங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கலாம் அல்லது வர்ற எரர் மெசேஜை சேமிக்கலாம். மத்தபடி உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரியா இருக்கிறத உறுதி செஞ்சுக்கோங்க. சட்டம் நேர்மையா இருக்கிறவங்களுக்கு ஆதரவா தான் இருக்கும்னு இந்த தீர்ப்பு மறுபடியும் நிரூபிக்குது.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ஆக ஒரு கம்ப்யூட்டர் பிழைக்காக வரி செலுத்துபவரை நீதிமன்றம் பாதுகாத்ததை நாம பார்த்தோம். இது நம்ம சிந்தனைக்கு ஒரு பரந்த கேள்வியை எழுப்புது.
ஆமா, நம்ம வரி விதிப்பு முறைகள் எல்லாமே டிஜிட்டல் மயமாகி வர்ற இந்த சூழல்ல எது மனுஷ பிழை, எது கம்ப்யூட்டர் பிழை, எது திட்டமிட்ட வரி ஏய்ப்பு, இத சட்டம் எப்படி வேறுபடுத்தி பார்க்கணும்?
இந்த வழக்கு ஈபே பில்லுக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதலை கொடுத்திருக்கு. ஆனா இதே மாதிரி தெளிவு GST அமைப்புல வேற எந்தெந்த இடங்கள்ல தேவைப்படுது?
கண்டிப்பா. உதாரணத்துக்கு GST return தாக்கல் செய்யற கடைசி நாள்ல சர்வர் முடங்கினா என்ன செய்யறது? இல்ல ஆன்லைன் பேமெண்ட் கேட்வேல பணம் கட்டும்போது பிரச்சனை வந்தா என்ன பண்றது? இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் சிஸ்டத்தோட பொறுப்பு எங்க முடியுது, நம்ம பொறுப்பு எங்க தொடங்குது? இந்த வழக்கு ஒரு முக்கியமான முதல் படியை எடுத்து வச்சிருக்கு. ஆனா நாம போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகம் இருக்கு.
அப்படியானால் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு நாங்கள் விடும் இறுதிச் சிந்தனை இதுதான். நமது சட்டங்கள் நாம் பயன்படுத்தும் தொழில்நுட்பத்தின் வேகத்திற்கு ஈடுகொடுத்து பயணிக்கின்றனவா? இந்த டிஜிட்டல் உலகில் நியாயத்தையும் நேர்மையையும் உறுதி செய்ய நமது சட்ட அமைப்பில் இன்னும் என்னென்ன மாற்றங்கள் தேவை? இதை பற்றி சிந்தியுங்கள். இது GST Tax Law Tamil podcast, உங்கள் GST legal learning partner, GST சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964488687 9.